கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வெள்ளையங்கிரி மலையே புனிதமான மலைன்னு சொல்றதுக்கு காரணம், இந்த மலை ஏறுறதுக்கு ரொம்ப கடினமா இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த இடத்துல நிறைய ஞானிகளும் சித்தர்களும் இருந்து தியானம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஆற்றலை எல்லாம் உள்வாங்கி இருக்கு இந்த மலை. இந்த சித்தர்கள் மற்றும் ஞானிகளோட புனித கால்கள் இந்த இடத்துல பட்டதால இந்த இடம் மேலும் புனிதமடைஞ்சிருக்கு. இதனால இந்த மலையை புனிதமான மலைன்னு சொல்றாங்க. இந்த மலையோட ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கன்னியாகுமரி தேவியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டியதா இருக்கு. இந்தியாவோட தென்முனையில இருக்கக்கூடிய ஊர் தான் கன்னியாகுமரி. இந்த ஊர்ல ஒரு பெண், ஒரு கன்னி பெண் சிவபெருமானை ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் தான் மணமுடிப்பேன்னு சொல்லிட்டு கடற்கரை ஓரத்துல போய் நிக்கிறாங்க. ஒருவேளை சிவபெருமான் வரலனா அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை விட்டுருவேன்னு சொல்லிட்டு கடற்கரை ஓரத்துல நிக்கிறாங்க. இந்த விஷயம் சிவபெருமானுக்கு தெரிய வருது. இந்த பெண்ணை மணமுடிக்கிறதுக்காக சிவபெருமான் கைலாய மலையிலிருந்து இந்தியாவோட தென்பகுதிக்கு வர்றாரு. அப்படி வரும்பொழுது நடுவுல உள்ள சில தடங்கல்களால அவரால் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியாம போயிடுது. இதனால அந்த பெண்ணும் நின்ற கோலத்திலேயே தன்னுடைய உயிரை விட்டுடுறாங்க. இதனால விரக்தியும் மனச்சோர்வும் அடைந்த சிவபெருமான் தன்னுடைய மன அமைதிக்காக ஒரு இடத்தை தேடினாரு. அப்படி சிவபெருமான் தேடி ஏறி அமர்ந்த மலைதான் வெள்ளியங்கிரி மலை. சிவபெருமான் ஆனந்தத்திலேயோ அல்லது தியானத்துக்காகவோ இந்த மலை மேலே ஏறி உட்காரல. அவரு தன்னுடைய மனச்சோர்வை போக்கிக்கிறதுக்காக இந்த மலை மேலே ஏறி உட்கார்ந்துருக்காரு. சிவன் உட்கார்ந்த இடமெல்லாம் கைலாயம்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட தென்பகுதியில இருக்கக்கூடிய மலையில சிவபெருமான் உட்கார்ந்ததால இந்த வெள்ளையங்கிரி மலையை இங்க இருக்கக்கூடிய மக்கள் தென்கையிலைன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளையங்கிரி மலையை தென்கையிலைன்னு மட்டும் சொல்றதோட இல்லாம இதை ஏழு மலைன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மலையில மொத்தமா 7 ஏற்ற இறக்கங்கள் இருக்கு. இந்த ஏற்ற இறக்கங்கள் இந்த மலை ஏறுறவங்களுக்கு 7 மலைகள் மேல ஏறி இறங்குனது மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. இதனால இந்த மலைக்கு ஏழு மலைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய 7 மலைகள் பற்றின விவரங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய முதல் மலை ரொம்ப செங்குத்தான மலை. இந்த மலை ஏறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த மலையோட ஏற்றத்தை ஆன்மீக பயணத்தோட தொடக்கத்தோட ஒப்பிடுறாங்க. முதல் முதல்ல ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஆன்மீக பயிற்சிகள் ரொம்ப கடினமாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மலையும் ஏறுறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த மலையை ஏறினதுக்கு பிறகு அதோட முடிவில் நம்ம ஒரு விநாயகர் ஆலயத்தை சந்திக்கலாம். அந்த ஆலயத்தில் போயிட்டு விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு இரண்டாவது மலை ஏற்றத்திற்கான பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல் மலையிலேயே நமக்கு மலை ஏறுற அனுபவம் கிடைச்சிருது. இதை முடிக்கும் பொழுது இரண்டாவது மலையோட ஆரம்பத்துல ஒரு சுனை நீர் இருக்கு. இந்த சுனை நீரையும் பருகிட்டு மெல்ல மெல்ல நடந்தோம்னா ஒரு வழுக்கு பாறை வரும். இந்த வழுக்கு பாறை வந்துடுச்சு அப்படின்னாலே இரண்டாவது மலை முடிய போகுதுன்னு அர்த்தம். மூன்றாவது மலையோட ஆரம்பத்திலையும் ஒரு சுனை நீர் இருக்கு. இந்த சுனைக்கு கைத்தட்டி சுனைன்னு பேரு. இதற்கு காரணம், இந்த இடத்துல எங்க நின்று கைத்தட்டினாலும் பாறையோட இடுக்குகள்ல இருந்து தண்ணீர் வருமா. இதனால இந்த இடத்துக்கு கைத்தட்டி சுனைன்னு ஒரு பேர் இருக்கு. மேலும் இந்த இடத்துல சித்தர்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிறதாகவும் நம்பப்படுது. மூன்றாவது மலை ஆரம்பிக்கிறது கைத்தட்டி சுனை, அது முடியறது பாம்பாட்டி சித்தர் சுனை. இந்த பாம்பாட்டி சித்தர் சுனைன்னு இதுக்கு பேர் வந்ததுக்கான காரணம், இந்த இடத்துல பாம்பாட்டி சித்தர் வந்து தியானம் பண்ணியிருப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்தது நாலாவது மலை. இந்த நாலாவது மலை சமதள பரப்பா இருக்கு. இதுக்கு மண்மலைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இது சமதள பரப்பா இருக்கிறதால இங்க மலை ஏறுறவங்களுக்கு ஆசுவாசப்படுத்தி கொள்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கு. இந்த நாலாவது மலைக்கு ஒட்டர் சமாதின்னு இன்னொரு பேர் இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இங்க ஒட்டர்னு ஒரு சித்தர் சமாதி நிலை அடைஞ்சிருக்காரு. இதனால இந்த நாலாவது மலைக்கு ஒட்டர் சித்தர்ன்ற பேர் வந்திருக்கு. அடுத்தது ஐந்தாவது மலை. இந்த ஐந்தாவது மலைக்கு பீமன் களியுருண்டை மலைன்னு இன்னொரு பேர் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பஞ்சபாண்டவர்கள் தாராபுரத்துல தங்கி இருந்ததாகவும் அவங்க தாராபுரத்துல தங்கி இருந்தப்போ இந்த வெள்ளையங்கிரிக்கு வந்ததாகவும் நம்பப்படுது. இங்கே அர்ஜுனன் தவம் செய்ததாகவும் சொல்லப்படுது. ஐந்தாவது மலையும் ஆறாவது மலையும் ஒண்ணுக்கொன்னு ரொம்ப நெருங்கி இருக்கும். இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவுல சேத்திலை குகைன்னு ஒரு குகை இருக்கு. இந்த குகை 60ல இருந்து 70 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு பெருசாவே இருக்கு. அடுத்தது ஆறாவது குகை. இந்த ஆறாவது குகையில உள்ள சுனை ஆண்டி சுனைன்னு அழைக்கப்படுது. இந்த ஆண்டி சுனை நீலியாத்துல கலக்குது. இங்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த நீலியாத்துல குளிச்சுட்டும் போறாங்க. இந்த ஐந்தாவது மலையும் ஆறாவது மலையும் திருநீற்று மலைகள்னு சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மணல் திருநீறு மாதிரியே வெள்ளையா இருக்கிறது தான். இங்க வரக்கூடிய பக்தர்கள் இங்க இருக்கக்கூடிய மண்ணை விபூதியா நினைச்சு அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறதும் உண்டு. கடைசியா இருக்கிறது ஏழாவது மலை. இந்த மலை முதல் மலை ஏறுறது எவ்வளவு கடினமா இருந்ததோ அதே மாதிரி சவால் நிறைந்ததா தான் இருக்கு. இந்த மலைக்கு சுவாமி முடி மலைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த மலை ஏறினதுக்கு அப்புறம் நம்ம மூன்று பாறைகளை பார்க்க முடியும். இங்கே மூன்று பாறைகள் மேற்பரப்புல ஒண்ணு ஒண்ணு தொட்டுக்கிட்டு ஒரு தோரணம் போல இருக்கும். இதுக்கு கீழே தான் இந்த வெள்ளையங்கிரியில சுயம்புவா எழுந்திருக்கக்கூடிய சிவபெருமானை நாம தரிசனம் செய்ய முடியும். வெள்ளையங்கிரி மலை பத்தின வரலாற்று குறிப்புகளும் இருக்கு. கரிகால சோழன் கிட்ட சமய முதலிகள் வெள்ளையங்கிரியில் இருந்தாலும் இறந்தாலும் பிறந்தாலும் முக்தியே கிடைக்கும்னு சொன்னதாக குறிப்பும் இருக்கு. ஏழு மலைகள்ல ஏதாவது ஒரு மலையை வழிபட்டாலோ அல்லது அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டாலோ அறம், பொருள், வீடு, இன்பம் போன்ற பலன்களை அடையலாம்னு குறிப்புகள் சொல்லுது.